அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. சித்தர் திருமூலர் கருக்கடை வைத்தியம் அறநூறில் இருந்து பாடல்களை கவனித்து வருகிறோம். இன்று நாற்பத்தி ஏழு மற்றும் நாற்பத்தி எட்டாம் பாடலை கவனிப்போம். நாள் மூன்றில் மேலும் நாள் பதினைந்திலும் சாகுங்கூறி. குறிகேழு மூக்கன்றி குலாவிய வாய் வழியோடில் மறிகேழு மூன்று நாள் மறித்திடுவான் தப்பாது தெரிகேழு மும்மலமும் திரண்டு மிக குறைந்து வரில் பரிவோடு பட்சமதில் பார் உயிர்தான் தப்பாதே. ஆறு மாதத்தில் சாகும் குறி. தப்பாது வாய்நீர்தான் தாக்கில் தன்மேல்விழில் ஒப்பாக தனுமறைய ஒளிந்திடுவான் மதி ஆறில் செப்பாகதானிருக்க சேர்ந்த நிழல் ஐந்திடினும் அப்பாகேல் சாவுனிசம் அறிந்து கற்பம் உண்டு தேரே. மூக்கின் வழியாக மூச்சுக்காற்று ஓடாமல் வாய் வழியாக மூச்சுக்காற்று ஓடினால் மூன்று நாட்களில் மரிப்பான். மூன்று விதமான அழுக்குகள் குறைய பதினைந்து நாட்களில் மரணம் உண்டாகும். மூன்று விதமான அழுக்குகள் மலம், சிறுநீர், சுக்கிலம் அல்லது சுரணிதம். வாய் நீரை உமிழும்போது தன் மேல் விழுந்தாலுமோ அல்லது வாய் நீர் கட்டுப்பாடின்றி வாய் வழியே வழிந்தாலுமோ ஆறு மாதங்களில் மரணம் உண்டாகும். மேலும் தன் நிழல் தனக்கு தெரியாமல் இருப்பின் ஐந்து நாழிகைக்குள் மரணம் ஏற்படும். ஆகவே இதை அறிந்து கொண்டு கற்ப மருந்துகளை உண்டு உடம்பை தேற்றிக் கொள்ளவும். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி.